அனைவருக்கும் வணக்கம். அக்கா வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, பாப்பாவோட காலண்டர் வீடியோ பார்த்தாங்க. பாப்பாவோட காலண்டர் வீடியோ பார்த்த வாட்டி எனக்கும் காலண்டர் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கறதுக்காக நேரில் வந்திருக்காங்க. பாப்பாவுக்கு என்னைக்கு இவ்வளோ பெரிய கொடுமை நடந்ததோ, இவ்வளோ பெரிய அநீதிகள் நடந்ததோ, அதுக்கு வந்து உண்மையை சொல்ல வேண்டிய எத்தனையோ அதிகாரிகளுக்கு வந்து உண்மையை சொல்லாம மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைய தேதியில இருந்து இன்னைய தேதி வரைக்கும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு வீடியோவும் அக்கா பார்த்து கண்ணீர் விட்டு அழுது இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் ஒரு டைம் எங்க வீட்டுக்கு வந்தாங்க, எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதன் பிறகு இன்னைக்கு வந்திருக்காங்க காலண்டர் வாங்குறதுக்கு. அதாவது காலண்டர் வாங்க வரவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அக்கா இந்த மாதிரி காலாண்டர் வாங்க நான் பொங்கல் அன்னைக்கு வரேன். ஏன்னா பொங்கல் அன்னைக்கு வரும்போது பாப்பாவோட இடத்த என் கையால நான் வந்து சுத்தம் பண்ணணும், நானே தண்ணி அடிச்சு நானே வந்து பாப்பாவோட இடத்த கழுவிட்டு பூஞ்செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேன் அப்படின்னு அவங்க 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. நான் வரத்துக்கு முன்னாடி நீங்க கழுவி விட்டுறாதீங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதின் அடிப்படையில இன்னைக்கு நானும் அக்காவும் சேர்ந்து வந்து அக்கா தான் வந்து இன்னைக்கு பாப்பாவோட மணிமண்டபத்தை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுனாங்க. பூஞ்செடி அத்தனைக்கும் தண்ணி ஊத்துனாங்க. தண்ணி ஊத்திட்டு அக்கா நானும் வந்து பாப்பாவுக்கு ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 வார்த்தைய நான் மக்கள்கிட்ட பேசுறேன்க்கா. எப்பவுமே நான் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. பாப்பாவுக்கு என்னைக்கு நீதி கிடைச்சி கொலகாரனுக்கு தண்டனை கிடைக்குதோ அன்னந்தனையும் என்னுடைய கண்ணீர் வடியாது, ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலாண்டரை கூட நீங்க மணிமண்டபத்துக்கு முன்னாடி எனக்கு கொடுங்க, அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்க முன்னாடியே மணிமண்டபத்துக்கு முன்னாடியே அக்கா கிட்ட காலாண்டர் கொடுக்குறேன்.
இந்த வீடியோ பார்க்குற எல்லா நேயர்களுக்கும் வணக்கம். தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு நினைவு மனசில் வச்சுக்கணும். நம்ம பெண்ணுங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களும் ஒரு தாய் தான். ஆம்பளைங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்குது. ஸ்ரீமதிக்கு நடந்தது சாதாரண கொடூரம் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கும் ஒரு பொண்ணு இருக்குது. என் பொண்ணை நான் ரொம்ப நேசிக்கிறேன். அதே மாதிரி தான் அக்காவும் அவங்க பொண்ணை நேசிச்சிருப்பாங்க. அந்த வீட்டை வந்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு அவங்க பொண்ணு மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சுருந்துருக்காங்கன்றது. சாதாரண அன்பு அவங்க வைக்க கிடையாது. அந்த குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்த ஃபோட்டோவாலே அந்த வீட்டை அவங்க அலங்கரித்து வச்சுருக்காங்க. நான் ரொம்ப நாளாக வரணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு தடவை வந்துட்டு போனேன். அக்கா கிட்ட நான் அப்பயே சொல்லிட்டு போனேன், நான் நெக்ஸ்ட் டைம் வந்தேனாக்கா பாப்பாவோடைய இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போகணும், நான் பாப்பா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே போல் இன்னைக்கு நான் ஃபோன் போட்டு சொன்னேன், அக்கா நான் வந்து பாப்பாவுக்கு ஏதாவது செய்யணுங்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அக்கா சொன்னாங்க நீங்கள் வாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து காலையிலே வந்துட்டேன். நான் வந்துட்டு நான் போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, பாப்பாவோடைய இடத்த க்ளீன் பண்ணிட்டு தான் போகணுன்ட்டு வீட்டிலே இருந்தேன். இப்போ நான் வந்து அவங்களுக்கு கூட வந்து தண்ணி அடித்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூ செடிகள்லாம் தண்ணி ஊற்றிட்டு அக்கா கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவுடைய ஃபோட்டோவை பார்த்து பாப்பாக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அது ஒரு டாக்டரா நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய பொண்ணு. அந்த பொண்ணோட ஆசையெல்லாம் நிராசையா ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு மண்ணை தோண்டி போச்சு. சத்தியத்தையும் மூட பார்க்குறாங்க. இந்த சத்தியத்தை மூடக்கூடாது. ஏன்னா அந்த சத்தியம் வெளியில வரணும், நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியணும். இது வந்து தற்கொலை கிடையாது, இது ஒரு திட்டமிட்ட கொலைன்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சு அதை மூட பார்க்குறாங்க. தயவு செய்து எல்லாரும் குரல் கொடுங்க. பிள்ளை பெற்ற எல்லா தாய்ங்களும் இந்த பொண்ணுக்காக குரல் கொடுங்க. எல்லா தகப்பனும் குரல் கொடுங்க. எல்லாருக்கும் நான் கேட்டுக்கொள்ளுகிறது ஒரே வேண்டுகோள் தான், அந்த தாயோட குமரல அடையணும். அந்த தாய்க்கு நல்லா தெரியும் தான் பொண்ணு திரும்ப வராதுன்னு. ஆனா நீதி மறைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரே கண்ணீர் தான் அந்த தாய்க்கு. அவங்க வடிக்கிற கண்ணீர் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு தாயோட கண்ணீர் எந்த அளவுக்கு வேதனைக்குரியதுன்றது எல்லா தாய்க்கும் தெரியும். ஆனா அவங்க கண்ணுல வர்ற தண்ணி பார்த்தா ஒரு டேப்பு திறந்து விட்டு அதை மூடுனா எப்படி இருக்கும், லாஸ்ட் தண்ணி வடி அந்த மாதிரி தான் அவங்க கண்ணுல இருந்து வர தண்ணி. சாதாரணமா துளி துளியா கூட வரல. நான் அந்த அவங்க கண்ணு தான் பார்ப்பேன் வந்தேன்னா அந்த அளவுக்கு அவங்க கண்ணீர் இன்னமும் வரல. அந்த கண்ணீருக்கு ஒரு விடிவு காலம் வரணும், ஒரு முடிவு கிடைக்கணும். நான் அந்த காலண்டர் வாங்கக்குள்ள இன்னும் ஒண்ணு நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு குழந்தையோட அந்த தாய்கிட்ட வந்து நிக்கணும். இன்னைக்கு அந்த காலண்டர்ல பார்க்கக்குள்ள ஒரு குழந்தை கல்யாணம் பண்ணி தாயா வந்து நிக்க வேண்டிய பொண்ணு காலண்டர்ல பாக்குறாங்களே, இந்த கொடுமை எந்த ஒரு தாய்க்கும் வந்துடக்கூடாது. அதான் என்னுடைய, நான் பார்த்த உடனே என்னோட குமுறுதல் பயங்கரமா இருந்துச்சு. ஆண்டவரே, இது மாதிரி வந்து நான் ஒரு காலண்டர்லயே அந்த பொண்ணை பார்க்கணும். முன்ன பின்ன பார்த்தது இல்லைன்னாலும் இந்த உலகமே தெரியும் ஸ்ரீமதி எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொலையில மறித்திருக்குதுன்றத. அது திட்டமிட்ட கொலை. ஆனா இது வந்து இந்த கொலையை மூட பாக்குறாங்க. பணம் காசு இருக்குதுன்றதுக்காக எல்லாரும் சத்தியத்தை மூட பாக்குறாங்க. நம்ம வந்து பயங்கரமான ஒரு முட்டாளுக்கு கூட தெரியுது ஒரு திட்டமிட்ட கொலைன்னு. ஆனா இருக்கிற ஒரு அதிகாரிங்களுக்கு தெரியாதா, காவல்துறைக்கு தெரியாதா இது வந்து ஒரு கொலைன்றது தெரிஞ்சு ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்கன்றதான் எனக்கு புரியல. அப்ப ஏழைங்களுக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டாங்களா யாரும்? ஏழைங்களுக்கு ஒரு அநீதி நடந்தா குரல் கொடுக்க மாட்டாங்களா? எல்லாருக்கும் இந்த பணம் உள்ள இடத்துல தான் எல்லாரும் குரல் கொடுப்பாங்களா? தயவு செய்து எல்லாரும் குரல் கொடுக்கணும். இந்த போலீஸ்க்கு இந்த விட்டுட்டோம்னா இவங்க இப்படியே மூட பாக்குறாங்க. அந்த மூடிடக்கூடாது இந்த விஷயத்த. இது நம்ம உள்ள வரைக்குமே இதை பேசி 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 இந்த நீதியை கொண்டு வரணும். அந்த கொலைகாரணங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணும். தயவு செய்து எல்லாரும் குரல் கொடுங்க பாக்குற எல்லாருமே. ஏன்னா எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்கும், கண்டிப்பா எல்லாரும் தம் பிள்ளைய நேசிப்பீங்க. ஏதோ ஒரு பொண்ணுக்கு தானே அந்த அநியாயம் நடந்ததுன்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டுல நம்ம பொண்ணுக்கு நடந்தா நம்ம எப்படி வேதனைப்படுவோம், அதே வேதனை தான் அந்த அம்மா பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க படுற வேதனை கொஞ்சம் இல்லை. நான் வந்து இந்த ரெண்டாவது தடவை பாக்குறேன், அவங்க அழுகிற அழு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னமும் அவங்க கண்ணீருக்கு ஒரு விலை மதிப்பற்ற கண்ணீரா தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அவங்க சிந்துற கண்ணீர் எங்க இருந்து அவங்க கண்ணுல வருதோ தெரியாது. எல்லாரும் அழுவோம் தான். ஆனா நம்ம வந்து ஒரு பாத்திரத்துல இருந்து ஊத்துனா எப்படி வரும் கண்ணீர், அந்த மாதிரி தான் வருது அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர். தயவு செய்து எல்லாரும் குரல் கொடுங்க. இந்த பொண்ணுக்கு நடந்த அநீதி தெரியணும், நீதியா நியாயமா கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் உங்களுக்கு. பேசுங்க, எல்லாரும் பேசுங்க. பார்க்குற எல்லாரும் தயவு செய்து குரல் கொடுங்க. பாப்பாவோட அறக்கட்டளை தொடங்கியிருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து நம்ம பாப்பாவுக்கு உதவி செய்யறதா நினச்சி அந்த அறக்கட்டளைக்கு உதவி செய்வோம். கூலி வேலை செய்கிறவங்க கூட நமக்கு நாட்டில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு ஒரு நபருன்னு ஒரு ரூபா செஞ்சாலும் எத்தனையோ ரூபாய் வந்து சேரும். அவங்க வீணா அவங்க தேவைக்கு அந்த காசு எடுத்துக்கலாம், அவங்க அதில் சொகுசாக உட்காந்து சாப்பிடலாம். அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான். அதை போல கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்க வந்து உதவி செய்கிறாங்க. சாப்பாட்டுக்கு தண்ணி பந்தல் வைக்கிறாங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிறாங்க. உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. நானும் ஒரு கூலிக்காரி தான், வேலைக்கு கூலி வேலைக்கு கூட போக முடியாது தான். இருந்தாலும் ஏதோ என்னால் முடிஞ்ச வேலைக்கு நான் செய்து செய்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் அந்த பாப்பா அறக்கட்டளைக்காக செய்கிறேன். ஏன்னு கேட்டால் இது அவங்க என்னோட பெருமைக்கு, அவங்க குடும்பத்தோட பெருமைக்கு இல்லை, ஸ்ரீமதியோட பேர் என்னன்னைக்கு நிலைச்சிருக்கணும். எல்லாருக்கும் அந்த பிள்ளையோட உதவி போய் சேரணும். அந்த பொண்ணு உதவி செஞ்சதுன்றது எல்லாரும் அந்த உதவி பெற்றுக்கொள்ளணும். இந்த இது வளரணும், சீக்கிரமா அந்த அறக்கட்டளை வளரணும். எல்லாரும் அதுக்கு வந்து உதவி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச 10 பேருக்கும் சொல்லுங்க. உங்களால முடிஞ்சிட்டு ஏதோ உதவி செய்யுங்க. நீங்க செய்யணும்னு உங்கள்கிட்ட நிஜமாலுமே நான் கோரிக்கை எடுத்து கேட்டுக்கிறேன். எல்லாரும் செய்யுங்க. உங்க பார்க்குற அனைவரும் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இன்னும் பார்க்காதவங்களுக்கு நீங்க சொல்லி செய்ய வைங்க. உங்களால முடிஞ்சது நீங்க எவ்வளோ செய்யணும் அவ்வளோ செய்யணும். அவங்கள கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்க மாட்டாங்க. கையில கொடுத்தாலும் இந்தாங்கன்னு சொன்னாலும் வாங்கிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பணம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க கிடையாது. அவங்க ஏதோ அந்த பொண்ணோடைய அறக்கட்டளைன்னு தொடங்கியாச்சு. அது நம்ம பொண்ணா நம்ம எல்லாரும் நேசிக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு அந்த நேரத்துல சிந்தின கண்ணீரோட இல்லை, இன்னமும் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நம்ம கண்ணீர் சிந்துறோம். அதே போல கடைசி வரைக்கும் அது நம்ம பொண்ணு தான். நம்ம பொண்ணுக்காக நம்ம கண்ணீர் சிந்தணும். அந்த கண்ணீர் வருது சும்மாவாயிடக்கூடாது, வீணாயிடக்கூடாது. அதுக்காக ஏதாவது ஒரு உதவி செய்து தயவு செய்து நீங்க எல்லாரும் பார்க்குற ஒவ்வொருவரும் ஒரு ஒரு ரூபா அவங்களால முடிஞ்சத அந்த பொண்ணோடைய அந்த இது கொடுத்துருக்காங்க, பார்த்து அவங்களுடைய சேனல்ல கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து செய்ய முடிஞ்சவங்க தயவு செய்து உதவி செய்யுங்க. இன்னும் செய்ய தவறுனவங்கக்கிட்ட நீங்க காமிச்சு அந்த இதை காமிச்சு உதவி செய்ய சொல்லுங்க. என்னால பேச முடியல, அதுக்கு மேல தயவு செய்து எல்லாரும் குரல் கொடுங்க. இந்த சத்தியம் வெளியில வரணும், அவ்வளவுதான் என்னுடைய ஆசை. இன்னொன்னு என்னுடைய வார்த்தையை நான் முடிச்சுக்கிறேன்.